வேதம் இறைவன் திருமேனி. சகல வேதங்களும் இறைவனின் திருவுருவமே. வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா, உற்றார் எனக்கு ஒரு பேருமில்லை உமையாள் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசன் எந்த நரசே, வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. ஆறாறுமாறு வயதான போது அடியேன் நினைத்தபடியால் வேறேது சிந்தை நினையாமலுந்தன் ஆசார சங்கமருள்வாய். அசுரேசர் போல யமதூதர் என்னை தொட்டோட கட்டவருமுன் மாறாது தோகை மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. ஏதேது ஜென்மம் எடுத்தேனோ முந்தி இந்த பிறப்பிலறியேன். மாதா பிதானி மாயன் தனக்கு மருகா குரத்தி கனவா. காதோடு கண்ணை இருளாக மூடி உயிர் கொண்டு போக வருமுன் வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. இப்படி வரவேணும் எந்தன் அருகே. இது முருகனின் திருவுருவமாகிய வேத வாசகம். வேதம் இறைவன் திருமேனி. சகல வேதங்களும் இறைவனின் திருவுருவமே. நாவுக்கு பெரியதாக உலகமில்லை. கலைவாணி குடியிருப்பு நாவில் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அந்த வேத கலைவாணி இப்படி நம் நாவில் இருக்கும்படி நம் நாவை நீட்டி அகட்டி வேத நாவாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் இறைவனின் எண்ணம். இந்த பாடல் avinashipathu அப்படின்னு ஒரு ஓலைச்சுவடியிலிருந்து எடுக்கப்பட்டது. எழுதியவர் யார் என்று தெரியவில்லை. ஆனால் இறைவனிடம் என்ன கேட்க வேண்டுமோ அதை மட்டும் தெளிவாக கேட்டு பெற்றுக்கொள்கிறார். அது என்னவென்று நாம் இந்த பாடல் மூலமாக பார்க்கலாம். வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலைமேலிருந்த குமரா, குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகன் குடிகொண்டிருக்கும் இடம். எங்கெல்லாம் அவரை இப்படி மனமாற முருகா அப்படி என்று அழைக்கிறோமோ அங்கெல்லாம் ஓடி வரக்கூடிய அளவுக்கு கருணையாளன். உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையால் தனக்கு மகனே. இப்ப நம்மை சுத்தி எத்தனை பேர் இருந்தாலும் நம்முடைய உண்மையான பந்தம் நம் மூச்சோடு கலந்தவர், நம் பேச்சோடு கலந்தவர், நம் அறிவோடு கலந்து இப்படி சிந்தையில் அமர்ந்தவர் அவன் ஒருவன் தானே. அப்ப அவன் ஒருவன் தானே நம்முடைய உற்றவன். உமையால் தனக்கு மகனே சக்தி வடிவேலன். அவன் மட்டும் சக்தி தரவில்லை என்றால் நாம் நம்முடைய ஒரு நாளை கடப்பது கூட ஒரு யுகத்தை கடப்பது போன்று. ஆகையால் நம்முடைய வினைகள் எல்லாம் கலைந்து வெற்றி வேலால் நமக்கு சக்தி கொடுத்து, அப்ப அந்த வேல் எப்படி இருக்கிறது? அவனுடைய சொல்லாக அல்லவா இருக்கிறது, அவனுடைய இப்படி அந்த உபதேசமாக அல்லவா இருக்கிறது. அது இல்லை என்றால் நாம் எங்கே? அதை விடுத்து நம் கண்ணில் தெரியக்கூடியவற்றை நாம் வேல் என்று நினைக்கிறோம். நம் மனதில் தெரியக்கூடிய அந்த சக்தி வடிவான அந்த எழுத்துக்களை, அவனுடைய அந்த வார்த்தைகள், அவனுடைய அந்த சொல்தானே வேல். அப்ப முத்தாடை தந்து அடியேனையாலும் முருகேசன் எந்த நரசே. அந்த முத்தாடை இல்லை என்றால் மனம் எழுந்து நம்மை ஆட் ஆட்டுவிக்கவே முடியாது. அப்ப அந்த மனதில் இறைவனுடைய அந்த சக்தி வடிவம், அந்த இறைவனுடைய அந்த ஸ்வரூபம் இருந்தால்தான் நம்முடைய அன்றாட நம்முடைய பொழுதையே நம்மால் நம்மை வந்து இயக்கி கொண்டிருக்கிறான் இறைவன். இல்லை என்றால் நாம் கவலைய கவலையாகவும் துக்கமாகவும் ஒரு பெரிய ஆணவத்திலுமே நம்முடைய நேரத்தை, நம்முடைய எண்ணத்தை நாம் விரயமடித்து விடுவோம். அப்ப இறைவனுடைய அந்த சக்தி நம்மிடத்தில் இருந்தால்தான் நம்ம கிட்ட ஒரு பணிவு வரும், ஒரு அன்பு வரும், ஒரு கனிவு வரும், ஒரு இரக்கம் வரும். இதெல்லாம் வரலன்னா நம்மள மனுஷன்லயே சேர்த்துக்க முடியாதே. அப்ப இரக்கமற்றவர்களாக அல்லவா இருந்திருப்போம். அப்ப அந்த முத்தாடை தந்து அடியேனையாலும் முருகேசன் எந்த நரசே, நம்மை ஆளக்கூடியவர் இறைவனாக இருக்கணும், வேற எந்த சக்தியாகவும் இருக்கக்கூடாது. முக்கியமா மனதில் நாம் மனதை நாம் இறைவனாக பாவித்து அது சொல்லும்படி நாம் ஆடிக்கொண்டிருக்கிறோம் என்று புரிந்து அதிலிருந்து வெளிவர வேண்டும். அப்ப வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. மயில் என்பதும் வேல் என்பதும் வேலாயுதம் என்பதும் எப்பேற்பட்ட வடிவம் அப்படின்னு நாம உணர்ந்தால் தெரிந்து கொள்ள முடியும். அது எல்லாமே ஆஹ் இறைவன் எப்படி அந்த ஒரு அழகாக ஞானத்தின் மீது கலைமகள் தாமரையின் மீது வீற்றிருப்பதாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுபோல அலைமகள் ஆஹ் அவள் ஒரு சிம்மாசனத்தில் வீற்றிருப்பதாக நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது வெள்ளை தாமரை, இது சிகப்பு தாமரை, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா அது எப்பேற்பட்ட தாமரை என்றால் மலர்ந்து பூத்திருக்கிறது. அது போன்ற அது போன்று இந்த ஞான ஸ்வரூப ஸ்வரூபத்தை வர்ணிப்பதற்காகத்தான் இந்த மயில், வேல், தாமரை இவற்றையெல்லாம் இவர்கள் வந்து இப்படி இதில் பயன்படுத்துகிறார்கள். அதனால் நாம் கண்டதை தாமரை என்று நினைத்து கொள்ளக்கூடாது. அப்பேற்பட்ட அழகு வாய்ந்ததுதான் இந்த ஞானம் என்னும் அந்த ஒரு உலகம். அப்ப ஆறாறு மாறு வயதான போது அடியே நினைத்தபடியால், அப்ப நமக்கு இன்னும் ஆறாறே ஆகல, ஐயாறுலே இருக்கிறோம். அப்ப இன்னும் ஓரறிவு, இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு. எப்ப ஆறாதறிவுக்கு வர்றது? ஞானம் என்னும் பக்கம் தலை வைத்து கூட பார்க்காமல் சதா நாம் வந்து எப்படி மூழ்கி இருக்கிறோம்? நாம் ஆசைப்படு படக்கூடிய விஷயங்கள்லயே மனதில் மூழ்கடித்து கொண்டிருக்கிறோம். அப்ப இப்படி நாம் இறைவன் மீது ஆசைப்படக்கூடிய ஒரு செயல்தான் ஆறாறு மாறு வயதான போது அடியேன் நினைத்தபடியா. நாம நினைச்சாதான் வருவாங்க. இப்ப அவங்களே எப்படி வர முடியும்? இப்ப இறைவனா முருகா அப்படின்னு நாம வாய்விட்டு பாடி மனதினால் சிந்தித்தால் தானே இறைவனை காண முடியும். வேறேது சிந்தை நினையாமல் உந்தன் ஆசார சங்கமருள்வாய். அப்ப சிந்தனையை கொண்டு போய் வேற ஏதோ லட்சியத்துல வச்சு வயதை பூரா அதுக்கு மட்டுமே செலவு பண்ணா கடமையை செய்யலாம். அப்ப நம்ம ஆசையவே வாழ்க்கையா மாத்தி கொண்டா, அப்ப எல்லாவற்றிலும் போதும் என்ற மனதை புகுத்தி கொண்டு சிந்தனையை இறைவன் மேல் செலுத்தினால் ஆசார சங்கம் அருள்வாய். எப்பேற்பட்ட சங்கம் அது! ஆ ஆச்சார வடிவமே நமக்கு கொடுக்கிறார்களே. அசுரேசர் போல யமதூதர் என்னை தொட்டோடகட்ட வருமுன். இப்ப யமதூதர்னா நம்ம எரும மாடு மேல இருக்கிறாருன்னு நினைச்சுக்கிறோம். அப்ப நம்ம மனம்தான் யமன். நமக்கு எதையாவது ஒண்ணு மேல ஆசையை வச்சு போய் அதில் மாட்டி விட்டுருது. அழகா ஒரு வீட்டுல குடியிருக்கிறோம், இன்னொரு வீட்டை பார்த்து ஆசைப்பட்டு ஒரு லோனை போட்டு கா லோ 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 லோன்னு அலைய விட்டுருது. அப்ப அதுதான் யமன். அப்ப அப்பேற்பட்ட யமனிடத்தில் இருந்து, அந்த யம தூதரிடத்தில் இருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய வல்லபம் இறைவன் ஒருவனுக்குத்தானே உண்டு. அப்ப மாறாது தோகை மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே, ஏதேது ஜென்மம் எடுத்தேனோ முந்தி இந்த பிறப்பிலறியேன். அப்ப நம்ம ஏன் கஷ்டப்படுறோம்னு எத்தனை நாள் நினைச்சிருப்போம். என்னடா பண்ணோம் இப்படி துரத்துதே அப்படின்னு நினைப்போம். அப்ப போன ஜென்மத்துல செய்த வினை பயன் இந்த ஜென்மத்துல தொடருது. இந்த ஜென்மத்தில் செய்யக்கூடிய நல்வினை, நல்ல செயல்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல சொற்கள், நம் நல்ல நினைவு நம் வினையிலிருந்து நம்மை இப்படி நன்னெறிக்கு புகுத்துகிறது. அப்ப மாதா பிதானி மாயன் எனக்கு மருகா குரத்தி கனவா.
மாதா பிதா குரு தெய்வம் எல்லாம் இறைவன் தான். உற்றார் உறவினர் சுற்றார் சூழ நட்பு எல்லாம் முருகன் ஒருவன் தான், இறைவன் ஒருவன் தான். காதோடு கண்ணை இருளாக மூடி பாருங்க. அப்ப அந்த மரணம் என்பதை நாம வேற ஒரு ரூபத்தில் நினைச்சிருக்கோம், உடலை விட்டு உயிர் பிரிவதென்று. இல்ல, ஞானத்தை அஞ்ஞானம் சூழ்வதுதான் அந்த ஒரு மரணம். அப்ப காது கண்ணெல்லாம் இருளா வச்சிருந்தா எப்படி முருகர் உள்ள வர முடியும்? அப்ப காதை எங்கேயோ வைத்து கொண்டிருக்கக்கூடிய காதை கொண்டு வந்து இப்படி அவன்பால் வைக்க வேண்டும் அல்லவா? அப்ப அருணகிரிநாதர்கிட்ட காதை கொடுத்தீங்கன்னா முருகர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். ஔவையார்கிட்ட காது கொடுத்தா முருகர் யாருன்னு சொல்லுவாங்க. அப்ப இதுதான் நாம் இறைவனை அடைவதற்கான வழின்னு எவ்வளவு அழகா எளிமையா சொல்லிட்டு வராங்க. அப்ப உயிர் கொண்டு போக வருமுன், இப்ப இந்த மாதிரி அஞ்ஞானத்துல ஒரு தடவை நம்ம எது மேலையாவது அதிகப்படியான ஆசையில மூழ்கி விட்டா அதுலயே நம்ம உயிரை வச்சிடுவோம். அப்ப வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. அந்த உபதேசம் வாதாடி நம்மை இப்படி ஞானியர்கள் மீட்டு நம்மை எடுத்தால்தான் உண்டு. அதனாலதான் தினமும் நூல்களை கற்க வேண்டும், கேட்க வேண்டும், பழக வேண்டும், அதை எடுத்து பேச வேண்டும். பிறரிடம் இறைவனை பற்றி பெருமையாக பேசுவது, நினைப்பது தவத்தை காட்டிலும் மிகச் சிறந்த செயலாகும். அப்பன் முருகன் இருக்க வேலுண்டு வினையில்லை. இப்ப அந்த வேல் எதுன்னு தெரிந்து கொண்டோமா? அப்ப எந்த வேலால் வினையை அறுக்க முடியும் தெரிந்து கொண்டோமோ? அப்ப அந்த வேல் தினமும் நாம் கூற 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 நம்மிடத்தில் வந்து விடும். இதுதான் அந்த சூட்சமம். அப்ப சூட்சமம் அறிந்து இறைவனோடு பழக வேண்டும். ஆகவே இப்பேற்பட்ட அற்புதமான விஷயங்களை நம் செவிக்குள் நாம் புகுத்திக் கொள்வோம், சிந்தனைக்குள் புகுத்திக் கொள்வோம், அதனுள்ளே அந்த உலகத்தினுள்ளே வாழ்ந்து கொள்வோம். இது இன்பமான உலகம், எந்த அல்லலும் இல்லாத உலகம், வினை சேர முடியாத உலகம், நாம் வந்து புண்ணியம் சேர்க்கக்கூடிய உலகம். சொர்க்க திருவாசலாகிய வேத வாசகங்கள் மீண்டும் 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 தொடரும்.